அனைவருக்கும் வணக்கம். நாம் வந்து திருமுருகநாத சுவாமி ஞான வளாகம் அங்கே வந்திருக்கோம். ஐயா தவதிரு.சுந்தரராசு அடிகளார் அவர்கள்ட்ட இருக்கோம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
சொல்லுங்க, இந்த நீங்கள் ரொம்ப அற்புதமான இயற்கை சூழலில் திருப்பூர் பக்கத்தில் ஒரு அருமையான ஒரு மடம் வச்சுருக்கீங்க.
சரிங்க.
இப்போ நீங்கள் நிறையா காலையில் இழ காலையில் தொடர்ந்து வந்துடுறீங்களா? எப்படி உங்கள் இங்கே இங்கே எப்படி உங்களுடைய ஆ சொல்லுங்கய்யா.
இங்கே த நடைமுறை பார்த்தீங்கன்னா தினசரி காலை ஒரு ஆறரை மணிக்கு இங்கே வந்துடுவேன்.
ஆ ஆ
ஆறரை மணிக்கு இங்கே இருக்கிற பூவுகளை எடுத்துங்க இறைவனுக்கு தினசரி ஒரு பால் அபிஷேகம்.
ம் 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 ஆமாம் ஆமாம்
இங்கே சிவ சிவலிங்கம் இருக்குது, ஒரு விநாயகர் இருக்கார். அவங்களுக்கு வந்து தினசரி காலையில் பால் அபிஷேகம் வச்சு ஒரு வழிபாடு தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ம் ம் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்குறோம். ம் ம்
அது போக பார்த்தீங்கன்னா அம் பிரதோஷ வழிபாடுகள் மாதத்தில் ரெண்டு முறை, அப்புறம் மாதம் ஒரு முறை திருவாசகம் முற்றோதல்.
ஆ பிரதோஷ வழிபாடுகள். ம்
அதாவது திருவாசகம் வந்து காலையில் ஆறு ஏழு மணிக்கு தொடங்கி மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் முழுவதுமாக படிக்கிற நிகழ்வு.
ஆ ம் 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 ம்
காலை உணவு சிற்றுண்டி கொடுத்துட்றோம், மதியம் உணவு கொடுத்துட்றோமுங்க.
ஆ ஆ மதிய உணவு இரண்டு வேளை உணவோட சிறப்பாக பண்ணுறோம்.
அது தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறோமுங்க.
சரி சரிங்க. இப்போ தமிழ் முறைப்படி நீங்கள் எல்லாம் நிறைய இடங்களில் போய் இந்த தமிழ் முறைப்படி திருமணம் செய்து வைக்கிறீங்க.
திருமணம் வழிபாடுகள் குடமுழுக்கு
கோயிலினுடைய அந்த கும்ப குடமுழுக்கு விழா பண்ணுறீங்க. அது போக வெளிநாடுகளுக்கு பல நாடுகளுக்கு போயிட்டு வந்த உங்களுடைய அந்த ஃபோட்டோ எல்லாம் நான் பார்த்துருக்குறேங்கய்யா.
இடங்களுக்கு போகிறோம். சரி,
இப்போ இது எப்படி உங்களுக்கு எப்படி நீங்கள் எப்படி இந்த பணிகள் ஆன்மீக பணிகள் எப்படி சிறப்பாக எப்படி செஞ்சிட்ருக்கிறீங்க, மக்களுக்கு எந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறீங்க?
இது வந்து நம்ம குருநாதருடைய கருணை, நம்மகிட்ட ஒன்றும் இல்லைங்க.
சரிங்கய்யா. சரி சரிங்கய்யா.
உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காளாமணி விளக்கே.
ஆ ம் ஆமாம்.
இந்த ஐம்புலன்களையே நாம் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுட்டு நாம் செய்கின்ற வழிபாடுகள் எல்லாமே நமக்கு பலன் தரும்.
ம் ம்
அதுதான் வெளிநாட்டு அன்பர்கள் நம்மளை கூப்பிடுறாங்க, போகிறோம் வர்றோம்.
ம் ம்
அதுபோக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற இன்றைக்கு கூட காலையில் வந்துட்டு கரூரில் ஒரு திருமணம், ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு திருமணம்ங்க.
ஆமாம் ஆமாம். ஐயா சொன்னாங்க, மாரிமுத்து ஐயா சொன்னாருங்க. ஆ
அவங்க திமுக அரசியல் பிரமுகர்கள், அவங்க ம அமைச்சர்கள் எல்லாம் வந்தாங்க.
ம் ஆனால் தமிழ் முறைப்படிங்கிறதுனால அனைத்து மக்களும் ஆர்வமாக கூப்பிட்றாங்க உங்களை.
ஆமாம், ஆ ஓகே. அதாவது பிராமணர்கள் செய்யும்போது ஐயர்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா வடமொழி மந்திரங்களை சொல்கிறாங்க.
ஆ ஆமாம்,
நாம் அதே சடங்குகள் தான்,
அதே சடங்குகள் தான் நம்ம திருவாசகம், திருமந்திரம், திரு திரு ஆ ஆ ஆ ஆ
தே தேவாரம், திருவாசகம், திருமந்திரம், இப்படி வந்து பஞ்சபுராணம்னு எல்லாத்துக்குமே பாடல்களாக சொல்லி ஒவ்வொரு சடங்குக்கு ஆமாம் பாடி நாம் அதே சடங்குகளை தொடர்ந்து செய்கிறோம்.
நம்ம சிவனடியார்கள் நாயன்மார்கள் சொன்னதை ம் ஆ சரிங்க.
தொடர்ந்து செஞ்சு அவங்களுக்கு ம மணமக்களுக்கு வந்து மங்கள நான் அணி வரைக்கும் அந்த இதெல்லாம் சொல்லிங்க.
ம்
அதுக்கப்புறம் வந்து சூரிய நமஸ்காரம்,
ம்
விநாயகர் வழிபாடு, இப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கொண்டு வர்றோம்.
ம். ம்.
அதாவது இன்றைக்கு வந்து த தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து பல்வேறு வகையில் சாதிகளாக பிரிஞ்சிருக்காங்க, மதங்களாக இருக்காங்க.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
அப்போ சிலர் கேட்பாங்க, எங்களுக்கு திருமுறை திருமணம் வேணும்னு செஞ்சு கொடுக்குறோம்.
ம்.
சிலர் வந்து திருக்குறள் ஓதி திருமணம் பண்ணணும்பாங்க.
ஓ! திருக்குறள் முறைப்படி.
ஆமாம், மும்பையில் போய் திருமுறை திருமணத்துக்காக போயிட்டுங்க நான் இன்னொருத்தர்.
ஆ, ஆ. ஆ.
அங்கே போகும்போது மணமகனுடைய அப்பா வந்து திருக்குறள் ஓதி பண்ணி வைக்க சாமின்னாரு.
ஆ, ஆ, ஆ.
சரி, அவருக்கு திருக்குறள் தெரியும். சரி, நம்ம திருக்குறள் புத்தகம் கையில் இருக்குது, படித்து அதில் ஒரு குறள்களெல்லாம் வாழ்க்கை துணை நலம் இதெல்லாம் படித்து முறைப்படி அவங்க மங்கள் நான் கூட்டினாங்க.
ஆ. முறைப்படி. ஆ, ஆ, ஆ.
அதோட அந்த நிகழ்வு முடியுதுங்க. அடுத்த மாதம் கூட அதே மாதிரி திருக்குறள் ஓதி ஒரு திருமணம் மும்பையில் நாம் செய்ய செஞ்சு வைக்க போகிறோம்.
ஆ. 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 இல்ல, அது போக இந்த வீடு, புதிய வீடுகள் இந்த மாதிரி அனைத்து ஆ அனைத்து விசேஷம்.
ஆமாங்க, அதானுங்க அனைத்தும் அனைத்தும் அதாவது கரு முதல் திருவரை, அவ்வளோதான்.
ஆ. ஆ. திருவரை.
கரு முதல்னா குழந்தை பிறக்குது, ஆமா.
ஆமா.
அந்த குழந்தை பிறந்த பிறகு அதுக்கு ஒரு வழிபாடு, பெயர் சூட்டுறதுக்கு ஒரு வழிபாடு, அப்புறம் அதுக்கு மொட்டை அடிச்சுட்டு வர்றாங்கன்னா அதுக்கு ஒரு வழிபாடு, அது பள்ளிக்கூடம் போகிறதுக்கு ஒரு வழிபாடு, இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அதுக்கு அப்போ அந்த குழந்தை பெருசாகும் போது ஒரு வழிபாடு, திருமணத்துக்கு ஒரு வழிபாடு, அப்புறம் அந்த திருமணம் முடிஞ்ச குழந்தைக்கு வந்து மறுபடியும் குழந்தை பேர், இப்படி இப்படி ரொட்டீனாக தொடர்ந்து போயிட்டே இருக்குது.
ஆமா. ஆ. ம். ம். ஆ, ஆ. ம். ஆ. இப்படி தொடர்ந்து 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 இருக்கு. அது அது போக அதனுடைய தொழில் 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 வளர்ச்சிக்கு.
ஆமாங்க. அப்போ அவங்களுடைய திருமணங்கள் இப்படி நான் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அதுக்கு என்னென்ன வருதோ வீட்டுகள்.
ம்.
அப்புறம் வயதானவர்கள் வீட்டில் வயது மூப்பின் காரணமாக ரொம்ப முடியாமல் படுத்திருந்தா கூட அந்த வீடுகள் என்ன கேட்குறாங்கன்னா, திருவாசகம் ஓதணும், ஐயா வந்து ரொம்ப முடியாமல் படுத்திருக்காங்க, அவங்க போகிற நேரத்தில் திருவாசகத்தை கேட்குட்டு அப்படின்னு கூப்பிடுவாங்க.
ஆ. ஆ. ம். ஆ. ம். கேட்டுட்டு போகட்டும்.
அதுவும் படிக்கிறேன்.
ஆ, சரிங்க. ஆ.
எதுக்குமே கட்டணம் வந்து இவ்வளோன்னு கேட்கறது இல்லைங்க.
ஆ, ஆ. அவங்களா ஒரு ஒரு ஏதோ ஒரு காணிக்கை, அவங்க கொடுக்கக்கூடிய காணிக்கைகள் தான்.
ஆமாம், அது அவ்வளோதான். அது அவங்க நம்ம உள்ளூருக்குள்ளெல்லாம் யாருக்கிட்ட போய் கட்டணம் வாங்குறதா பண்ணுறதா இல்லை.
ம். ம்.
வெளியூர் போனால் காரில் போகிறோம், அதுக்கு என்ன செலவு இருக்குது, பெட்ரோல் இருக்குது, செலவு இருக்குது.
ம். ஆ, போக்குவரத்து செலவு அவங்க அவங்க பார்த்துக்கிறாங்க. ஆனால் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு இந்த அனைத்து ஒரு வழிமுறைகளையும் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்டா, ஒரு சேவையாக தான் நீங்கள் செஞ்சிட்ருக்கிறீங்க.
தொண்டா செஞ்சிட்ருக்குறோம். ஆமாம், வழிபாடுகள் செஞ்சிட்ருக்குறோம்.
ஆ, சரிங்க. ரொம்ப அருமையாக, அதாவது மக்களுக்கு ஒரு தமிழ் முறைப்படி ஒரு இயற்கையினுடைய அந்த தமிழ் திருமுறைகளை பயன்படுத்தி நல்ல காரியங்களை மக்களுக்கு அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு, ஒற்றுமையாக வாழ்வதற்கு, வாழ்க்கை வளத்தோடு வாழ்வதற்கு, நலத்தோடு வாழ்வதற்கு அனைத்திற்கும் மக்களுக்கு ஒரு உறுதுணையாக இருந்து வழிகாட்டிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், அவ்வளோ செய்யணும் செய்யணும். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஐயோ, ரொம்ப நன்றிங்கய்யா. நன்றிங்க, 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 நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.